இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். தந்தை மகன் தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதித்து வழிநடத்தி பாதுகாப்பாராக. இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகளோடு நுழைவோம். ஆண்டவரே, உம்முடைய உறைவிடம் எத்துணை அருமையானது. ஆண்டவரே, உம்முடைய உறைவிடம் எத்துணை அருமையானது. ஆண்டவர் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய உள்ளமாகிய உறைவிடத்திலே நாங்கள் எல்லோருமே நிலைத்திருக்கின்றோம். அவருடைய உள்ளமாகிய உறைவிடத்திலே நாங்கள் எல்லோரும் குடிகொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய உள்ளம் எங்களுக்கு அமைதியை கொடுக்கின்றது, ஆறுதலை கொடுக்கின்றது, மகிழ்ச்சியை கொடுக்கின்றது, நிம்மதியை கொடுக்கின்றது. ஆகவேதான் ஆண்டவருடைய உறைவிடத்தை தேடி நாங்கள் செல்ல வேண்டும். ஆண்டவருடைய அன்பை தேடி நாங்கள் செல்ல வேண்டும். ஆண்டவருடைய அமைதியை தேடி நாங்கள் செல்ல வேண்டும். அமைதியிலும் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அவருடைய வழிகாட்டுதலிலும் இறை பராமரிப்பிலும் நாங்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உணர்வுகள் எங்களுக்குள் எப்பொழுதுமே திட்ட தெளிவாக தெரிய வேண்டும். ஆண்டவர் கொடுக்கின்ற ஆறுதலும் ஆண்டவர் கொடுக்கின்ற அமைதியும் அவருடைய உள்ளத்தில் இருந்து எங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற மாபெரும் கொடைகளாக இருக்கிறது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய உறைவிடத்திலேயே நாங்கள் மகிழ்ந்து அந்த உறைவிடத்தில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைதியையும் ஆறுதலையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அமைதியை கொடுப்பவர்களாக, அமைதியை எடுத்துச் செல்பவர்களாக, ஒருவர் ஒருவருக்கு ஆறுதலாகவும் அமைதியாகவும் இருந்து எங்களுடைய இறை வாழ்க்கையை இறைவனோடு வழிநடத்தி செல்ல தயாராக வேண்டும். ஆண்டவருடைய உறைவிடம் எத்துணை அருமையானது. அவருடைய உறைவிடத்தில் இருந்துதான் நாங்கள் ஒவ்வொருவரும் இறை ஆட்சியோடு இறை உரிமையோடு நாங்கள் எங்களை நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளுகின்றோம். ஆகவேதான் கிறிஸ்துவோடு வாழுகின்றோம், கிறிஸ்துவோடு பயணிக்கின்றோம், கிறிஸ்துவில் நிலைத்திருக்கின்றோம். ஆகவேதான் அவருடைய உரம உறைவிடமாகிய உள்ளத்தில் இருந்து ஆண்டவர் கொடுக்கின்ற அமைதி, கருணை, இரக்கம், பிரசநேகம், ஆறுதல், எல்லாவற்றிலும் நாங்கள் முதன்மை மிக்கவர்களாக, எல்லாவற்றையும் எடுத்துச் செல்பவர்களாக நாங்கள் வாழ மாற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். கருணை உள்ளம் கொண்டவர்களாக, இரக்க குணம் கொண்டவர்களாக, அமைதி உடையவர்களாக, ஆறுதலை கொடுப்பவர்களாக நாங்கள் வாழ மாற இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாக மாற்றம் பெற நாங்கள் இன்றைய நாளுக்குள் செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.